Vella chola paniyaram எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு கப் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். ஒரு கப் வெள்ளை சோளத்துக்கு கால் கப் உளுந்து சரியாக இருக்கும். நான் கால் கப் கருப்புளுந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த சோளம் பருப்பு எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அரைச்சிக்கலாம். வெள்ளை சோளம் நம்மளோட எலும்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய இரும்பு சத்தம் இருக்குது. ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளை சோளத்தை உங்கள் டயட்டில் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே வெள்ளை சோளம் ரொம்ப ரொம்ப நல்லது. ரெடி பண்ண மாவை இன்னொரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதோடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி மாவை எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாவில் நீங்கள் தோசை செஞ்சாலும் சூப்பராக வரும். இட்லி செய்கிறதா இருந்தால் உளுந்து இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஓவர் நைட் நான் மாவை அப்படியே விட்டுட்டேன். காலையில் எழுந்து பார்க்கும்போது மாவை நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. இப்போ லேசாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்காம ப்ளெயினாகவும் செய்யலாம். நான் இன்றைக்கி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சமாக துருவின கேரட், பொடியாக நறுக்கின கேப்சிகம், பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு Paniyaram சுட போகிறேன். இதில் பேக்கிங் சோடா எல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாவை நம்ம அப்படியே Paniyaram ஊற்றினாலே Paniyaram நல்லா சாஃப்டாக வெளியில் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பணியாரக்கல் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெடி பண்ண மாவு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட சோள Paniyaram சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த சோள Paniyaram ரெசிபியை வீட்டில் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.